வஞ்சரம் எப்படி கிலோ? அது வஞ்சரம் எப்படி கிலோ?
1200.
1200. வணக்கம் மக்களே, இன்னைக்கு காலையில் நான் எங்கே போயிட்டுருக்கேன் அப்படின்னா, நம்ம நாகர்கோவில் பக்கத்தில் இருக்க ராமன்புதூர்னு சொல்கிற அந்த ஃபிஷ் மார்க்கெட்டு. இந்த ஃபிஷ் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மீன்கள் உள்ள இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் போய் பார்க்க போகிறேன். இங்கே போய் பார்த்தாச்சுன்னா எக்கச்சக்கமான பெரிய மீன்களும் இருக்குது, சின்ன மீன்களும் இருக்குது. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ வஞ்சர மீன்லாம் பார்த்தீங்கன்னா கிலோ 1200 ரூபான்னு போட்டு விற்றுட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த நெம்மீன், பாறை மீன்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய மீன்கள்லாம் கட் பண்ணி சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் மீன்கள் எல்லாமே மேக்ஸிமம் பார்த்த மீன்கள் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ ஃபுல்லாகவே இந்த வீடியோவை பாருங்கள், அந்த மீன்களை நான் உங்களுக்கு காட்டுறேன்.
நம்ம மரியாதை இருந்தா நீ அப்புறம் கேப்ப.
பாறை இருக்கு, ஐல இருக்கு, நவரம் இருக்கு பாஸ்.
வஞ்சரம் எப்படி கிலோ? அது வஞ்சரம் எப்படி கிலோ?
1200.
1200. சரி, பார்த்துங்க. எவ்வளோ அது வஞ்சரம்? அது
இது நெய் மீன் கால் கிலோ 300.
கால் கிலோ 300.
ஐஸ் இல்லாத மீன்.
கிலோ 1200.
1200.
சரி அக்கா, பாட்டிமா பாட்டி முன்னாடி சாலை முடிஞ்சிரும் அக்கா. அவ்வளோ 50.
அப்படி சொல்லு, அப்படி சொல்லு.
கறிக்கு வந்தாச்சு எனக்கு.
எவ்வளோ கிலோ அது?
அண்ணே அரை கிலோ 400, அரை கிலோ 200. அரை கிலோ 400, அரை கிலோ 200.
எவ்வளோ அது மீன்? அது
கிலோ 3500 ரூபா.
3500.
சாலக்கீரி மீன், சாலக்கீரி மீன், சாலக்கீரி மீன்.
இல்லை
மஞ்சப்பாறை, வெள்ளைப்பாறை, நெய் மீன் இருக்கு, நெடுவா இருக்கு.
இது எப்படி இது?
கால் கிலோ 250 ரூபா.
கால் கிலோ 250 ரூபா.
மீன் தான் தனி துண்டு, முள்ளு கிடையாது. அங்கெல்லாம் ரவுண்டு பீஸு, இங்கே ரவுண்டு பீஸு கிடையாது, தனியே துண்டம்.
இது முழுசாக கொடுப்பீங்களா, வெட்டி கொடுப்பீங்களா?
வெட்டி கொடுக்கலாம்.
இது எவ்வளோ கிலோ?
கிலோ 1400 ரூபா.
1400.
எவ்வளோ வருது?
300.
அந்த அவ்வளோ பீஸ்மா? வர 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 வர.
வா வா, சாலை ஐலா பாறை இருக்கு வா.
எப்படி கூரை எவ்வளோ வருது?
எதுனே ஏன்னா இது அவ்வளோ 120 ரூபாண்ணே. ஆயிரம் 220 ரூபா தாங்க. 250 ரூபா வேண்டாம்.
விலை கூடயோ?
100 ரூபா தரீங்களா? அவ்வளோ
அதுக்கு பேர் என்ன பேரு?
வாங்க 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 வாருங்க வாருங்க வாருங்க. சாலை லம்பு பச்சா பச்சா.
ஒரு 50 ஏன்னா 50 50 50 50 50.
என்ன வேணும்? இறால் அவ்வளோதான் இருக்கு.
எவ்வளோ இறால் இது?
கிலோ 1200. இது கடல்.
அப்படியே நம்ம பேக் சைடில் வந்தோம் அப்படின்னா அதில் வந்துட்டு மீன் கட் பண்ணி கொடுக்குற இடம் இருக்குது. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாங்கின மீனெல்லாம் கட் பண்ணி கொடுப்பாங்க. அது இல்லாமல் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய மீன்களெல்லாம் நீங்கள் வாங்கினீங்கன்னா அவங்களே கட் பண்ணியே தான் உங்களுக்கு மீனே கொடுக்குறாங்க. ஸோ சின்ன மீன்கள்லாம் வாங்கினீங்கன்னா இங்கே கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லை பெரிய மீன்களுமே நீங்கள் முழுசாக வாங்கினீங்கன்னா கட் பண்ணி கொடுக்குறதுக்கான வசதிகள் அங்கே இருக்குது. அது இல்லாமல் அதில் பக்கத்தில் காய்கறி கடைகளுமே இருக்கும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா நானே ஃபஸ்ட் டைமாக இந்த மீன் சந்தையில் போய் பார்த்தாச்சுன்னா இன்றைக்கி அவ்வளோ க்ரௌடு மீன் வாங்குகிற ஆட்களை பார்த்தேன் நான்.
போட்டோ எடுங்க, மீன் அழகா பாருங்க.
இங்கே பார்க்குறேன்.
இந்த அழகை பாருங்க. இது இதை விட அழகா எடுத்தா பாருங்க.
இதை கொண்டு கொடுங்க யாரு கையில. இது சாப்பிடுவாங்க, ஓடி வருவாங்க.
அக்கா, கால் கிலோ 1 கிலோ எடுத்தா 350 ரூபா.
வேண்ட தின்ன. இது தங்கம் தங்கம் 916. மீன் அழகா பாரு.
அரை கிலோ எடுத்தா 200 ரூபா, ஒரு கிலோ எடுத்தா 350 ரூபா.
இது எவ்வளோ இது?
ஏன்னா கால் கிலோ 100 ரூபாண்ணே, அரை கிலோ எடுத்தா 200 ரூபாண்ணே, ஒரு கிலோ எடுத்தா 350.
அரை கிலோ தாங்க.
நல்ல பாறை இருக்கு, நவரம் இருக்கு, கோவான் இருக்கு. வா வா வா, நல்ல கோவானத்தில் சூப்பர் கோவானத்தில் இருக்கு.
50 ரூபா, 50 ரூபா, 50 ரூபா எடுக்கட்டாமா?
கடல் இறால் அது
ஏண்ணே,
எவ்வளோ? அது
இது கால் கிலோ 300 ரூபாண்ணே.
கால் கிலோ 300 ரூபாயா?
அது கால் கிலோ 200. வேணா, அது 150 ரூபா தரலாம். கையில 150 ரூபா தரலாமே. 150 தரலாம், 150 தரலாம்.
இது சைஸ் வித்தியாசமா இல்லை கடல்?
கடல் இறால்ண்ணே, கடல் இறால்.
எல்லாம் கடலா?
இது டைகர், அது நார்மல்.
அப்படியே நம்ம அந்த மீன் மார்க்கெட்லேருந்து கொஞ்சம் அந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா காய்கறி எல்லாம் விற்கிற இடங்கள் நிறைய இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த பழங்கள் விற்கிற கடைகளுமே இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு, அப்புறம் பழக்கடைகளுமே நிறைய இருக்குது. அப்புறம் மண் பானைகள், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வாழைப்பழம், அது நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் கிடைக்கும். அந்த அளவு மாம்பழம் நிறைய, இது வாழைப்பழம் நிறைய வச்சுருக்காங்க. அப்படியே நம்ம கிளம்பிட்டோம் அங்கேருந்து. இதுதான் அந்த ராமன்புதூர் மார்க்கெட்டில் இருக்கிற அந்த ரோடு. அது இந்த ரோடு இங்கேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமுமே நிறைய கடைகள் இருக்குது. ஸோ விதவிதமான கிழங்கு வகைகள், பழங்கள், கீரைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வச்சு விற்கிறாங்க. ஸோ நாகர்கோவிலில் இருக்கிற மக்கள் மேக்சிமம் போகிற வாங்குற மீன் சந்தைன்னு இது நினைக்கிறேன் நான். ஸோ இந்த சின்ன சின்ன வியாபாரிகள் நிறைய பேர் இந்த லாஸ்ட்லேருந்து அந்த லாஸ்ட் வரைக்குமே ஃபுல்லாக கடைகள் இருக்குது. ஸோ யாரெல்லாம் இதுக்கு பக்கத்தில் இருக்கீங்க, இங்கெல்லாம் ஷாப்பிங் பண்ணுவீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது மாதிரி வேறு ஏதாவது மார்க்கெட் இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நானும் போயிட்டு வீடியோ போடுறேன். ஸோ thanks for வாட்சிங் this video. இது என்னோட ஒரு சப்ஸ்கிரைபர் இதை வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தார், அந்த இடத்துக்கு போங்க அப்படின்னு. அதுக்காக தான் அந்த இடத்துக்கு வந்தேன். இதே மாதிரி இன்னும் நிறைய நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you and bye from Jackson.